ருத்ராட்சத்தை எப்பொழுது அணியலாம், எப்பொழுதெல்லாம் அணியக்கூடாது என்கின்ற விதிமுறைகள் ஏதேனும் உள்ளனவா? எல்லோரும் அணியக்கூடிய ருத்ராட்சமாக பஞ்சமுக ருத்ராட்சத்தை சொல்கிறார்கள். ஒரே ஒரு பஞ்சமுக ருத்ராட்சத்தை மட்டும்தான் அணிந்து கொள்ள வேண்டும். ArthamullaAanmeegam பகுதியில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நேயரினுடைய சந்தேகத்திற்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். அந்த நேயர் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னா, ருத்ராட்சத்தை எப்பொழுது அணியலாம், எப்பொழுதெல்லாம் அணியக்கூடாது என்கின்ற விதிமுறைகள் ஏதேனும் உள்ளனவா என்பதுதான் அவருடைய சந்தேகமாக அமைந்திருக்கிறது. பொதுவாக ruthratcham அணிந்து கொள்ளும் பொழுது எல்லோருமே ஆண் பெண் குழந்தை அல்லது வந்து சின்ன குழந்தை அல்லது வயதானவர் அப்படிங்கிற பேதம் இல்லாம எல்லோரும் அணியக்கூடிய ருத்ராட்சமாக பஞ்சமுக ருத்ராட்சத்தை சொல்கிறார்கள். ஒரு பஞ்சமுக ருத்ராட்சத்தை எல்லோருமே அணிந்து கொள்ளலாம், எப்பொழுதுமே அணிந்து கொண்டிருக்கலாம்னு சொல்றா. இதுல வந்து பெண்கள் அணியும் பொழுது அவர்கள் மாத விலக்கு நின்ற பெண்களாக இருக்க வேண்டுமா அப்படின்னு சொன்னா, பெண்கள் அதாவது மாத விலக்கு நிற்காத பெண்கள் கூட ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம். இளம் வயதினை சேர்ந்த பெண்கள் கூட ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம். ஆனால் ஒரே ஒரு ருத்ராட்சத்தை தான் அணிந்து கொள்ள வேண்டும். அதாவது காலபேதமின்றி, எந்த விதமான வித்தியாசமும் இன்றி, ஆண் பெண்ணாகட்டும் அல்லது கால வித்தியாசமின்றி, எப்பொழுதுமே என்னுடைய கழுத்துல ruthratcham இருக்கணும் சார், எனக்கு அது வந்து மூச்சு மாதிரி, எனக்கு பரமேஸ்வரன் கூடவே இருக்கிற மாதிரி நினைக்கிறவா ஒரே ஒரு பஞ்சமுக ருத்ராட்சத்தை மட்டும்தான் அணிந்து கொள்ள வேண்டும். அதுவும் எப்படின்னு சொன்னா கழுத்திலே அணிந்து கொண்டிருக்க வேண்டும். கண்டம்னு சொல்றா இல்லையா, கண்டம்னு சொல்லப்படக்கூடிய கழுத்திலே அணிந்திருக்க வேண்டுமே தவிர அதனை ஒரு மாலையாக, ஒரு சரமான மாலையாக அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதற்கு விதிமுறைகள் என்பது உண்டு. ஆனால் விதிமுறைகள் ஏதும் பாராமல் எப்பொழுதுமே நான் ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ள வேண்டும் என்று நினைப்பவர்கள் ஆண் பெண் பேதமின்றி எல்லோருமே அணியக்கூடிய ஒரு ruthratcham பார்த்தோம்னா அது பஞ்சமுக ruthratcham. அதுவும் ஒரே ஒரு ruthratcham தான். அதனையும் கழுத்திலேயே அணிந்து கொள்ள வேண்டும். அதுவும் பெண்கள் அணிந்து கொள்ளும் பொழுது தங்களுடைய மேலாடை அதனை மறைக்காதவாறு மற்றவர்களுடைய கண்களுக்கு புலப்படுகின்ற விதமாக இந்த இடத்திலேதான் அணிந்து கொண்டிருக்க வேண்டும். அதுவும் ஒரே ஒரு ruthratcham மாத்திரம்தான். ஆண்களுக்கும் இந்த விதி பொருந்தும் அப்படிங்கிறதுக்காக சொல்றேன். அதே நேரத்திலே இல்ல சார், நான் நிறைய ருத்ராட்சத்தை கோத்துக்கணும், நான் மாலையாக அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் அதுபோல் அணிந்து கொள்வது எப்பொழுதுமே அணிந்து கொண்டிருக்க கூடாது. அது ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. எப்பொழுது அணிந்து கொள்ளலாம்னு சொன்னா பூஜை செய்கின்ற நேரத்தில் மாத்திரம், பூஜை செய்கின்ற நேரத்திலும் அல்லது விரதம் இருக்கிறோம் சொல்றோம் இல்லையா, அந்த விரத காலங்களிலும் தாராளமாக அணிந்து கொள்ளலாம். ஒரு சபரிமலைக்கு மாலை போட்டுட்டு நான் விரதம் இருக்கேன் சார் அப்படின்னு சொன்னா, அது போன்று இருப்பவர்கள் மாலையாகவே ருத்ராட்சங்களை அணிந்து கொள்ளலாம். அந்த முறையாக அந்த மடி ஆச்சாரம் அனுஷ்டானத்தை கடைபிடிப்பவர்கள், அந்த விரதத்தினை மேற்கொள்பவர்கள் ருத்ராட்ச மாலைகளை அணிந்து கொள்ளலாம். பெண்களை பொறுத்தவரை அதுவும் எப்படி மாத விலக்கு நின்ற பெண்கள் தான் மாலையாக அணிந்து கொள்ள முடியும் ருத்ராட்சத்தை கூட. மாத விலக்கு நின்ற பெண்கள் அதுவும் ருத்ராட்சத்தை மாலையாக அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முறையாக ஒரு குருவிடம் சிவதீட்சையினை பெற்றிருக்க வேண்டும். அந்த சிவதீட்சையை பெற்றுவிட்டு அதன் பிறகு அவர்கள் மாலைகளாகவே அந்த ருத்ராட்சத்தையும் அணிந்து கொள்ளலாம். பெண்களை பொறுத்தவரை. ஆண்களும் சரி, அவர்களும் ஒரு தீட்சையை பெற்றுக்கொண்டு மாலையாக அணிந்து கொள்வது என்பது நல்லது. பூஜை செய்கின்ற நேரத்திலே தாராளமாக ருத்ராட்ச மாலைகளை அணிந்து கொள்ளலாம். இந்த மாதிரி நிறைய ருத்ராட்சங்கள்ங்கிறது இருக்கு. ஏகமுகம்ங்கிறது இருக்கு, த்விமுகம்ங்கிறது இருக்கு, திரேக்முகம்ங்கிறது இருக்கு. பஞ்சமுக ருத்ராட்சம் பொதுவாக நாம் பார்ப்பது. shanmuga ruthratcham என்பதும் உண்டு. ஆறு முகங்களை கொண்ட ருத்ராட்சம் எல்லாம் உண்டு. இது போன்ற shanmuga ருத்ராட்சங்களுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் மடி ஆச்சாரம் என்பது அவசியம் தேவை. கண்டிப்பாக அந்த சுத்தபத்தம்னு சொல்றோம் இல்லையா, சுத்தபத்தத்தையும் கடைபிடிக்க வேண்டும். குறிப்பாக பூஜை காலங்களில் மட்டுமே அணிந்து கொள்ள வேண்டும். அதுபோன்று அணிந்து கொள்பவர்கள் தங்களுடைய மனதினை கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்க வேண்டும் சொல்றார். அதனை விடுத்து மனதினை அலைபாய விட்டு கொண்டு எங்க வேணாலும் இருப்பேன், எப்படி வேணாலும் இருப்பேன், நான் போய் வந்து ஒரு ஹோட்டல்ல ரூம் எடுத்து லாட்ஜ் எடுத்து தங்குவேன், அங்கெல்லாம் நான் படுத்துட்டு இருக்கும்போது கூட ருத்ராட்சத்தை போட்டுட்டு இருப்பேன்னு சொன்னா அது கண்டிப்பாக மாற்று பலனை தந்துவிடும், எதிர்மறையான பலனை தந்துவிடும். ருத்ராட்சம்னா என்ன பொருள்? அக்காட்சி அப்படின்னு சொன்னா, அக்ஷம்னு சொன்னா கண்கள், ருத்ராட்சம்னு சொன்னா சிவனுடைய கண்களாகவே பார்க்கப்படுகிறது. சிவனுடைய கண்களிலிருந்து நேரடியாக தோன்றியதுதான் இந்த ருத்ராட்சம்னு சொல்றார். ஆக பரமேஸ்வரனுடைய நேத்திரம் அப்படின்னு சொன்னா பரமேஸ்வரனுடைய நேத்திரத்திற்கு எத்தனை பவர் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் தானே. அந்த ருத்ராட்சத்தினுடைய சக்தியானது நமக்குள்ளாக ஊடுருவி இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்குரிய விதிமுறைகளை அவசியம் பின்பற்ற வேண்டும். ஆக மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தி சொல்வது என்னவென்று சொன்னால், எல்லோருமே ருத்ராட்சத்தை அணிந்து கொள்ளலாம். எந்த விதிமுறைகளும் பாராமல் அணிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் ஒரே ஒரு பஞ்சமுக ருத்ராட்சம், ஒரே ஒரு பஞ்சமுக ருத்ராட்சத்தை ஒரு கயிற்றிலே கட்டி கழுத்திலே அணிந்து கொள்ள வேண்டும். மற்றவருடைய கண்களுக்கு படுகின்ற விதமாக அதனை திரையிட்டு மறைக்காமல், ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, இந்த கண்டம்னு சொல்றா இல்லையா, அந்த கண்டத்திலே அந்த கழுத்திலே தெரிகின்றது போல் ஒரே ஒரு ருத்ராட்சம், அதுவும் பஞ்சமுக ருத்ராட்சத்தினை அணிந்து கொள்வது என்பது நல்லது. சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.